கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்கள் புஸ்தகம் ஐம்பத்து இரண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். நான் ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். ஆண்டவர் இந்த ஆண்டிலே மூன்று மாதங்களை நிறைவு செய்து நான்காவது மாதத்துல அடியெடுத்து வைக்க கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த நான்காவது மாதத்துல அடியெடுத்து வைக்கும் பொழுது என் வாழ்க்கை, என் செயல், நான் எதற்கு ஒப்பாயிருக்கிறேன் என்று நாம் கணக்கிட்டு பார்ப்போம் என்று சொன்னால், பல நேரங்களிலே நாம் மலைகளுக்கும் மடுவுக்கும் குளங்களுக்கும் மலைகளுக்கும் ஏரிகளுக்கும் நம்மை ஒப்பிட்டு பார்க்கக்கூடும். அல்லது ஒரு முரட்டுத்தனத்திற்கும் பல்வேறு ஜீவன்களோடும் கூட நம்மை ஒப்பிட்டு பார்க்க முடியும். ஆனால் தாவீது தன்னை ஒப்பிடும் பொழுது, நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். நான் எங்க இருக்கிறேன் என்பது முதலாவது, தேவனுடைய ஆலயத்துல இருக்கிறேன். அந்த தேவனுடைய ஆலயத்துல இருக்கிற மக்களுக்கு உண்டான செழுமை, ஃபெர்டைல் சிச்சுவேஷன், எல்லா நிலையிலும் இறைவன் தாங்குகிற அந்த சூழல் அவனை சூழ்ந்திருக்கிறது என்பதை அங்கே வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். I'm like a green olive tree in the house of God. என் ஆண்டவருடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். இன்றைக்கு நீங்களும் நானும் சொல்ல முடியுமா அந்த வார்த்தை? சில காலங்களுக்கு முன்பதாக ஒரு திருச்சபைக்கு சென்றிருந்தேன். சனிக்கிழமை மாலை அந்த ஆலயத்தை சென்ற பொழுது அங்கே வயதான மக்கள் எல்லோரும் அங்கே ஆளுக்கு ஒரு வேலையை ஆல்டரை துடைப்பதும் ஆஹ் அலங்கார பூக்கொத்துகளை வைப்பதுமாய் பெஞ்சை துடைப்பதுமாய் இருந்தார்கள். நான் கேட்டேன், வா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் என்று சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த மூத்த குடிமக்கள் இவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து இந்த ஆலயத்தை இப்படியாய் சுத்திகரித்து பணியாற்றுவார்கள். இறைவன் தந்த காலங்கள் இறைப்பணி ஆற்றுவதிலே அவருடைய அர்ப்பணம் என்று சொன்னார்கள். தாவீதும் கூட சிறு பிராயம் தொட்டு இறைவனோடு உறவாடினவன், இறை வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவன், இறைவனுக்கு பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பினவன், தன் தவறை உணர்ந்து அறிக்கையிட்டவன் இங்கே சொல்லுகிறான், நான் தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பேன், பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்னென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். எனக்கு எனக்கு அடுத்த அடிச்சுவடு என்று சொன்னால் அது தேவனுடைய தேவனுடைய மேல் வைத்திருக்கிற கிருபையின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை என்று சொல்லுகிறான். பாருங்கள், ஐந்தாவது வசனத்துல, தேவன் உன்னை என்னென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார், அவர் உன்னை பிடித்து உன் வாசல் தளத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்துல இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். யாரு? கபட காரியங்கள், கபட நாவுள்ள மக்கள், மாறுபாடான காரியத்தை செய்கிறவர்களை ஆண்டவர் அப்படி செய்வார். ஆனால் ஆனால் நான் இறை பிரசன்னத்திலே, இறை ஆலயத்திலே இருப்பேன். இறைவனுடைய அனாதி அன்பு என்னை ஆளுகை செய்யும். அவருடைய நித்திய வாழ்வுக்கிடராக நான் அடியெடுத்து வைப்பேன் என்று சொல்லி வெகு தெளிவாய் சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இந்த தபசு காலங்களிலே நீங்களும் நானும் இந்த புதிய மாதத்தில் அடியெடுத்து வைக்கும் பொழுது நான் எங்கே இருக்கிறேன் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னார். நாம் தேவனுடைய ஆலயத்துல இருக்கிறோம் என்று சொன்னால் பச்சையான ஒலிவ மரத்தை போல அவருடைய கிருபையிலே என்றென்றும் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்வை தேவன் கொடுத்து தாங்குவார். அந்த கிருபைகளை தேவன் தாமே கொடுத்து இந்த புதிய மாதத்தின் ஒவ்வொரு நாட்களையும் அவர் ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, தாவீது வைத்த நம்பிக்கைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவன் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு நாங்களும் கூட கர்த்தாவே எங்களை அந்த நிலைக்கு நேராக உருவகப்படுத்தி நிலைப்படுத்தி உம்முடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய ஆலயமாய் நாங்கள் வாழ உதவி செய்யும். எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.